வாழ்க வளமுடன். இயற்கை விவசாயம் செய்யும் அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Selvasakthi Ganapathi neem seed powder வேப்பங்கொட்டை தூள் வந்து நம்ம எண்ணெய் எடுக்காமல் அரைச்சி ஏற்கனவே கொடுத்துட்ருக்கோம். அதோடு வந்து அடிஷ்னலாக வந்து கேட்குற விவசாயிகளுக்கு வந்து கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு எல்லாம் அரைச்சி கொடுப்போம். இப்போதைக்கு வந்து நம்ம உள்ளூரில் நம்ம பகுதியில் இருக்கிற பக்கத்துலேயே வந்து ஒரு 100 கிலோ வந்து எங்களுக்கு வந்து கடலை புண்ணாக்கு வேணும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அரைச்சி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து இப்போ இன்றைக்கி வந்து பல்லாரிக்கு வந்து உரத்துக்காக இப்போ வந்து அரைக்கிறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கட்டி கட்டிகளாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் சுத்தியில் வந்து கொஞ்சம் உடச்சி, சின்ன மிஷினாக இருக்கிறதுனால நம்ம வந்து உடச்சி தான் உள்ள மிஷினில் கொடுக்க முடியும். நமக்கு வந்து கூலி தான், ஆனால் தரமான பிண்ணாக்கை வந்து நம்ம தேடி பார்த்து செக்கில் வந்து வாங்குகிறோம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தரத்துக்கு எங்கேயும் இருக்காது. கடலை புண்ணாக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது லேசாக உடச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ணுவோம். ஆனால் விவசாயிகளுக்கு வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி வைக்க மாட்டோம். கேட்டால் மட்டும்தான் இதை அரைச்சி கொடுப்போம். ஏன்னா இதெல்லாம் வந்து வண்டுகள் வந்து ஒரு 20 நாளில் வந்துடும். அதனால தான் நம்ம வந்து இதை வந்து அரைச்சி ஸ்டாக் பண்ண மாட்டோம். வேப்பங்கொட்டை தூள் வந்து நம்மக்கிட்ட எப்பயும் இருக்கும். அதையும் வந்து நாங்கள் ஒரு டன் அரைச்சி வச்சுருக்கோம்னா அது போனதுக்கப்புறம் தான் அரைப்போம். அதையும் ரொம்ப வந்து நாங்கள் அரைச்சி ஸ்டாக்லாம் பண்ண மாட்டோம். உங்களுக்கு தேவையான விவசாயிகள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா முன்னக்கூடி எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு அரைச்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, எள்ளு பிண்ணாக்கு, ஆமணக்கு பிண்ணாக்கு, அந்த கடலை பிண்ணாக்கு இதெல்லாம் நாங்கள் அரைச்சி கொடுக்குறோம். நன்றி.